السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செல செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியிட்டும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி நாளில் அமர்ந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் துவக்கத்தில் இந்த இரவை நாம் சந்தோஷமாக கொண்டாட வேண்டுமா என்றால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இஸ்லாத்திற்கும் இந்த புத்தாண்டுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் மாற்றார்களின் கலாச்சாரம் நம்முடைய மக்களிலே ஊடுருவி போய்விட்டது என்பதை இன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணிக்கு தெருவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்பளையும் பொம்பளையும், அதிலும் குறிப்பாக இளைஞர்களும் இளைஞிகளும் புத்தாடை உடுத்தி அந்த நேரம் வருகிற பொழுது ஓ ஆ என்று சத்தம் கொடுத்து அந்த நாளை ஏதோ ஒரு புனிதமான ஒரு நாளாக நினைத்து கொண்டாடக்கூடிய ஒரு அவலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாற்றாரின் செயல் நம்மிடத்தில் வரக்கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரும்பாடுபட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் கூட மாற்றார்களுடைய செயலுக்கு அது நல்ல செயலாக இருந்தாலும் மாற்றம் தெரிவிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்பது நமக்கு பல்வேறு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் மனிதர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உலகம்தான் ஏதோ இன்பகரமானது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் இப்படி சொல்லுவான், ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். இந்த உலகம் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஏமாற்றக்கூடிய சைத்தான் இருக்கிறானே, அல்லாஹ் அல்லாஹ்வை விட்டு உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வஅலமு அன்னமல் ஹயாத்து துன்யா, வஅலமு அன்னமல் ஹயாத்து துன்யா, அறிந்து கொள்ளுங்கள், இந்த துன்யாவின் வாழ்க்கை இருக்கிறதே, இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே, லஹுவும் வ லஐபும், இது வீணும் விளையாட்டும் தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், வேண்டுமென்றால் நீங்கள் இந்த துன்யாவில் நான் என்று பெருமை எடுத்துக் கொள்ளலாம், அல்லது பொருள் பொருளாதாரத்தை நீங்கள் சேகரித்துக் கொள்ளலாம், குழந்தை குட்டிகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் பெருமை எடுத்துக் கொள்ளலாம். இந்த உலகம் எப்படி என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், தொடர்ந்து சொல்லுகிறான், இந்த உலகம் இருக்கிறதே இது எதற்கு உவமானம் என்று சொன்னால், அல்லாஹ் மழை பொழிய வைக்கிறான், பூமியில் பஸ் பசுமையாக கதிர்கள் வருகிறது, கொஞ்சம் வளர்ந்து கொஞ்ச நாளில் அது மீண்டும் மஞ்சளாக மாறுகிறது, அதற்கு பிறகு அது குப்பை கூளமாக போகிறது. இது போன்றுதான் துன்யாவும் உங்கள் வாழ்க்கையும் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு துன்யாவின் வாழ்க்கையை, உலக வாழ்க்கையை நமக்கு மழை பொழிய செய்து அதிலிருந்து வரக்கூடிய பச்சை பசுமையாக விளையக்கூடிய நெற்கதிரை காமித்து அது கொஞ்ச நாள் கழித்து மஞ்சளாக மாறி அது அறுவடை செய்யப்பட்டு எப்படி வெறும் குப்பை கூளமாக மாறுகிறதோ, இது போன்றுதான் நீங்கள் சேகரித்திருக்கிற பொருட்களாக இருந்தாலும் சரி, பெற்றெடுத்திருக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த துன்யாவாக இருந்தால் எல்லாம் அப்படித்தான், ஒன்றுமில்லாமல் போகக்கூடியது. எனவே இந்த துன்யா உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மக்களே, மறுமையின் சிந்தனை நமக்கு நிறைய வர வேண்டும். ஆனால் மறுமையின் சிந்தனை இன்றைக்கு மக்களை விட்டு மக்களை விட்டு தூரமாகிக் கொண்டிருக்கிறது. பார்க்கிறோம் அல்லவா, ஒருவர் ஒருவனுக்கு அநியாயம் செய்தால் முன்னால் மக்கள் சிந்திப்பார்கள், அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கேட்பானே, பதில் சொல்லணுமே, நரகம் ஒன்று இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு அநியாயம் செய்தால் யாரிடத்தில் அநியாயம் செய்தானோ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பான். எப்பா தெரியாம செஞ்சிட்டப்பா, அல்லாஹ் சொல்றா மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு கேட்பான். ஆனா இன்னைக்கு அநியாயம் செய்கிறான், அவனுக்கு தவறென்றே தெரியவில்லை. நாம் தவறென்று சொன்னால் சொன்னவன் மீது குற்றம் பிடிக்கிறான், உன் வேலையை பார்த்துட்டு போயா அப்படிங்கிறான். அது மட்டுமல்ல, அப்படியே சொன்னாலும் சொல்லுகிறான், நான் ரொம்ப பார்த்துக்கிறேன், மறுமையில் தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். என்னன்னா மறுமையின் மீது நம்பிக்கை போய்விட்டது, கபரின் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை போய்விட்டது, அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கேட்பானே அப்படிங்கிற எண்ணங்கள் போய்விட்டதால் நாம் இன்னைக்கு என்ன செய்கிறோம்? தவறுகள் பேசுகிறோம், தவறான செயல்பாடு ஈடுபடுகிறோம் என்று சொன்னால் இதுதான் காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. செய்தன அலியும் கர்ணமதாஜா அம்மா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, அம்மா ரலியல்லாஹு அவர்களே, துன்யா உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்று சொன்னால் துன்யாவின் உயர்ரகமான சுகபோகங்கள் இருக்கிறதே, அதை எடுத்து பாருங்கள், அது அசிங்கத்தில் ஏற்படப்பட்டிருக்கிறது என்று சொல்லி செய்த அலியும் கர்ரமதாஜா அம்மா ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள். சொல்லிவிட்டு சொல்வார்கள், உண்ணக்கூடிய உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த உணவு எப்படி வருகிறது? அந்த உணவு வர வேண்டும் என்று சொன்னால் மாட்டு சாணத்தையும் ஆட்டு சாணத்தையும் போட்டாதான் உணவு வருகிறது. நீங்கள் உண்ணக்கூடிய பிரியாணியாக இருந்தாலும் அல்லது அரிசியாக கோதுமையாக இருந்தாலும் எதிலிருந்து வருகிறது? மனிதன் அல்லாத மிருகத்துடைய கழிவில் ஏற்பட்ட சத்துக்களால் தான் உங்களுக்கு கிடைக்கிறது என்று செய்த அலியும் கர்ணமராஜா சொல்லிவிட்டு சொல்வார்கள். உயரமான கஸ்தூரி எடுத்துக் கொள்ளுங்கள். கஸ்தூரி எங்கிருந்து வருகிறது? அது உயிரினத்திலிருந்து எடுக்கப்படக்கூடியதுதான் உயரமான மனமாக இருக்கிறது. ஏன் இன்னும் சொல்ல போனால் ஆடைகளில் உயர்ந்தமான ஆடை பட்டாடை என்று சொல்வார்கள். ஆண்களுக்கு இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, பெண்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. பட்டாடை எடுத்துக் கொள்ளுங்கள். பட்டாடை ஒரு பூச்சியிலிருந்து தான் கிடைக்கக்கூடியது. இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். உலகத்தில் ஆக இன்பம் என்று சொன்னால் எதை சொல்வோம்? ஒரு மனிதன் திருமணம் முடித்து கணவன் மனைவியாக சேருகிற அந்த சேர்க்கை இருக்கிறதே, அதுதான் உலகத்தின் பார்வையில் உயர்ந்த சுகம் என்று சொல்லி இன்றைக்கு காதல் காதல் என்று சொல்கிறார்களே, காதலால் எத்தனை மோதல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்று சொன்னால் இச்சையை தீர்ப்பதற்காகத்தான் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இன்பத்தை இச்சை தீர்ப்பதற்கு இன்பத்தை எங்கே வைத்திருக்கிறான் என்று சொன்னால் மனிதன் கழிவு ஏற்படக்கூடிய ஒரு துவாரத்தில் தான் சுகத்தை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இதுதான் துன்யா என்று சொல்லி அம்மா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சையதுனா அலி கர்ரமல்லாஹு சொல்லி காட்டிவிட்டு சொல்வார்கள். இந்த துன்யா உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், மறுமை இருக்கிறது, அதுதான் நிரந்தரமானது, சுகபோகமானது. ஏனென்று சொன்னால் சொர்க்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே இன்பம் கண்டாலும் இன்பம் காணக்கூடிய துவாரத்தில் அசிங்கங்கள் ஏற்படாது, அங்கு கிடைக்கக்கூடிய மணமான பொருட்கள் அற்பமான பூச்சிகளிலிருந்து வெளிப்படாது என்று சொல்லி செய்தினா அலியுல் கர்ரமல்லாஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, துன்யா எவ்வளவு பெரிய சுகபோகமாக இருந்தாலும் அதோட அஸ்திவாரத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு அசிங்கத்தில் தான் அல்லாஹ் வெளிப்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், ஒரு அசிங்கத்தில் தான் உங்களுக்கு அழகை வைத்திருக்கிறான், ஒரு அசிங்கத்தில் தான் நீங்கள் நேசிக்கக்கூடியதை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நாளை மறுமையில் எந்த அசிங்கமும் இல்லாத, எந்த விதமான கேவலம் இல்லாத அற்புதமான படைப்பு அல்லாஹ் சொர்க்கத்தில் வைத்திருக்கிறான். எனவே துன்யாவின் மோகத்தில் இருந்து இறைவனை மறந்து விடாதீர்கள், துன்யாவே கதி என்று இருந்து விடாதீர்கள். நாளை மறுமை என்பதுதான் நிரந்தரமானது, சுகபோகமானது. எனவே இந்த துன்யா அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா, துன்யா இருக்கிறதே, உலகம் இருக்கிறதே, நாளை மறுமையின் விளை நிலம். எதை இங்கே சம்பாதிக்கிறீர்களோ, எதை ஈட்டுகிறீர்களோ அதுதான் நாளை மறுமையில் கிடைக்கும். எனவே அழிகிற துன்யாவில் அழியக்கூடிய பொருளை தேடிக்கொண்டிருக்காதீர்கள். இந்த உலகம் படைக்கப்பட்டது நாளை மறுமைக்காக நன்மை சேகரிப்பதற்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்வார்கள். அத்துன்யா ஜீஃபத்துன் துன்னாபுஹா கிலாவும், இந்த உலகம் இருக்கிறதே அற்பத்திலும் அற்பமானது, அதை தேடக்கூடியவன் நாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நாய்க்கு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாயை பார்த்திருக்கிறோம் அல்லவா? அற்பத்தை தேடிக் கொண்டிருக்கும். எங்காவது கறிக்கடையில் எலும்பு கிடைக்குமா, ஜவ்வு கிடைக்குமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா என்று கிடைக்க தேடும். எதுவும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஒரு சிறுநீர் கிடக்கக்கூடிய அந்த இடத்தை மோந்து பார்த்து ரசித்து விட்டு சொல்லும், இது போன்று நீங்கள் இருந்து விட வேண்டாம், நாளை மறுமை என்பதுதான் நிஜமானது, உண்மையானது என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நன்றாக இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறோம். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யலாம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். காலங்கள் போக போக உருண்டோட உருண்டோட மனிதன் தன்னை திருத்திக் கொள்கிறானா, இறைவனை நெருங்குகிறானா என்று சொன்னால், அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, பாவத்தை தான் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறானே தவிர தன்னை திருத்திய பாடுகள் உலகத்தில் மிக மிக குறைந்து கொண்டே இருக்கிறது. கொலை எடுத்துக் கொள்ளுங்கள், கடந்த காலங்களை விட அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. விபச்சாரம் எடுத்துக் கொள்ளுங்கள், கடந்த காலங்களை விட அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. திருட்டை எடுத்துக் கொள்ளுங்கள், கடந்த காலத்தை விட அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பொறாமை, அதுபோன்று தீய எண்ணங்கள், மனிதனுடைய செயல்பாடுகள் அத்தனையும் மிருகத்தை விட கேவலமாக போய்கொண்டிருக்கிறது தவிர மனித புனிதனாக மாறுகிறானா என்றால் இல்லை என்கிற பொழுது, உலகம் எப்பொழுது தீய பாதையில் மனிதன் சென்று கொண்டிருக்கிறானோ அப்பொழுது அல்லாஹ்வின் இறை கோபம் வந்துவிடும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் வாழக்கூடிய மனிதர்கள் தங்களிடத்தில் நல்ல குணங்களை அடைத்துக் கொள்ள வேண்டும், தன்னை தன் நல்ல குணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி நல்லவனாக மாறினால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தீய நிகழ்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்காது. நாம் மாறாமல் அப்படியே தவறுகள் அதிகமாகிக் கொண்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்ததை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமாகத்தான் கேடுகளும் விளை விளையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மை நாம் சீர்தூக்கி பார்த்து நம்மை திருத்தி வாழக்கூடிய, மறுமை சிந்தனையில் வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.